இப்போ இன்னைக்கு தேய்பிறை பிரதோஷம், அதான் புதன்கிழமை வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு மகத்துவமானது புதன்கிழமை பிரதோஷம். கண்டிப்பா பிரதோஷ வேலையில சிவசன்னதிக்கு போங்க, மனதார்ந்த சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க அப்படின்னு ரெண்டு லைன் தான். இதை மட்டும் சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணி அபிஷேகத்தை நல்லா பார்த்துட்டு நந்தியம்பெருமானை மனதார வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது அனைத்தும் பிரதோஷ வேலையில நீங்க சொல்லும் பொழுது விரைவில் நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்களை பிரதோஷ வேலையில போய் சிவசன்னதியில சொல்லுங்க. கண்டிப்பா விரைவில் உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறுங்கிறது ஐதீகம். நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க அப்படின்னு சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய போற்றின்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் சிவபெருமான் அருளால் சீக்கிரம் நடக்கும். இன்னொன்னு என்னன்னா, நீங்க எத்தனையோ ஜென்மங்கள்ல புண்ணியம் செஞ்சிருந்தால் மட்டும்தான் சிவ சன்னதிக்குள்ளே நுழைய முடியும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நீங்க எத்தனையோ ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கீங்க, அதனாலதான் கோயிலுக்குள்ளே நுழைய முடியுது, பிரதோஷ வேலையில பிரதோஷ விரதம் இருக்க முடியுது. அந்த அளவு மகத்துவமான சிவபெருமான் பக்தி. கண்டிப்பா இன்னைக்கு கோயிலுக்கு போங்க, உங்க வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். உங்க வாழ்க்கை எப்பொழுதுமே நல்லா இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.